அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் அதை உடனே தீர்த்து வைக்கக்கூடிய கடலை பருப்பு பரிகாரம் பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். இந்த காணொளியானது கஷ்டத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் உதவக்கூடிய வகையில் மிக எளிமையான முறையில் செய்யக்கூடிய வகையில் அமைந்திருக்கின்றது. இதனை நீங்கள் செய்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு பலன் என்பது உடனடியாக கிடைக்கும், அதிக செலவும் இல்லை. நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். ஒரு சிலருக்கு பணம் எவ்வளவு வந்தாலும் செலவு செய்வது எப்படி என்று தெரியாமல் இருப்பார்கள். ஆனால் வேறு பலருக்கோ பணம் என்பதே இல்லாமலும் பண வரவு தடைப்பட்டும் பணம் வருவதற்கான எந்த வழிகளும் இல்லாமல் இருப்பார்கள். எடுத்தது எல்லாம் கஷ்டம், வேலை கிடைப்பதில்லை, தொழிலில் நஷ்டம் என பலவிதமான கஷ்டங்களை அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கும், செல்வ வளம் குறைவாக இருப்பவர்களுக்கும், காரிய தடை இருப்பவர்களுக்கும் கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் இன்று நாம் காணப்போகின்ற கடலை பருப்பை பயன்படுத்தி செய்யும் இந்த பரிகாரமானது உங்களுடைய வாழ்வில் உங்களை உச்சத்திற்கு கொண்டு செல்லக்கூடியது. இதை செய்யக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் இதை செய்யக்கூடிய நாளான வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று மட்டுமே சுக்கிரஹோரையில் செய்ய வேண்டும். இதை செய்வதற்கு முன்பாக முதல் நாளே கடைக்கு சென்று விலை என்னவென்று கேட்காமல் ஒரு அரை கிலோ அளவிற்கு கடலை பருப்பை வாங்கி வந்து அதை முழுவதுமாக நீரில் ஊற வைத்து இரவு முழுவதும் ஊறிய அந்த கடலை பருப்பை எடுத்து ஒரு தலைவாழை இலையில் உங்களுடைய பெயரை அந்த கடலை பருப்புகளை கொண்டு முழுவதுமாக எழுத வேண்டும். எழுதிய பிறகு அந்த கடலை பருப்புகளை ஒரு பித்தளை பாத்திரத்தில் எடுத்து வைத்து உங்கள் கைகளால் பிசைந்து ஊறிய கடலை பருப்புகளை இரண்டு மூன்றாக உடைக்க வேண்டும். அவ்வாறு உடைத்து முடித்த பிறகு அச்சு வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரையை கொண்டு நீங்கள் ஊற வைத்து நசுக்கி வைத்திருக்கக்கூடிய அந்த கடலை பருப்புடன் சேர்த்து கலந்து சிறு சிறு உருண்டைகளாக, அதாவது சிறு உருண்டை என்பது ஒரு நெல்லிக்காய் அளவிற்கு இருந்தால் போதும். அதுபோல நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த அரை கிலோ கடலை பருப்பையும் சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய எறும்பு புற்றுக்கு பெரிய அளவிலான நல்ல வெற்றிலையில் வைத்து எறும்புகள் சாப்பிடும்படி வைத்துவிட வேண்டும். நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அனைத்து உருண்டைகளையும் ஒரே மரத்தடியில் மட்டும் வைக்காமல் குறைந்தது 9, 11, 21 என்ற அளவில் உங்களுக்கு முடிந்த அளவுக்கு அரச மரத்தடியில் வெற்றிலையை வைத்து வைத்துவிட வேண்டும். இதை ஒரே ஒரு முறை செய்தால் போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் இதை செய்த பிறகு வெகு சீக்கிரமாக விலகிவிடும். என்ன கஷ்டத்திற்காக நீங்கள் இதை செய்கிறீர்களோ அந்த கஷ்டம் உடனடியாக உங்களை விட்டு விலகி போவதை நீங்கள் கண்ணூர பார்க்க முடியும். இது பெரியவர்கள் மிக ரகசியமாக செய்து வரக்கூடிய ஒரு முறை. இந்த முறையை நமது அன்பர்களும் செய்து பார்த்து பலன் பெற வேண்டும் என்பதற்காக இந்த காணொளியானது பதிவேற்றம் செய்யப்படுகிறது. நீங்கள் வைக்கக்கூடிய கடலை பருப்பு வெல்லம் கலந்த இந்த உருண்டையை வெற்றிலையில் வைத்து வைக்கக்கூடியது கண்டிப்பாக அரச மரத்தடியில் மட்டுமே வைக்கப்பட வேண்டும். இதை மட்டும் நீங்கள் மாற்றி வைத்துவிடக்கூடாது. இந்த முறையில் செய்து பார்த்து உங்களுடைய கஷ்டங்களை தீர்த்து கொள்ள வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் தீர்த்து கொள்ளுங்கள். இந்த முறையை செய்வது எங்களுக்கு வாய்ப்பில்லை அல்லது இதற்கு பதிலாக வேறு ஏதாவது உதவி செய்ய முடியுமா என்று கேட்கக்கூடிய நபர்கள் மட்டும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்க்கும் சக்தி வாய்ந்த மூலிகைகளை கொண்டு தயார் செய்த தாயத்து, மை மற்றும் எந்திரம் இவற்றில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு தேவைப்பட்டால் வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.